கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரம்மாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரிகிட்ட ஏமாற்றி கையெழுத்து வாங்கினா அந்த ரெண்டு ரவுடிங்களும் கோயிலில் தான் இருந்திருக்காங்க. அதை எப்படியோ பாட்டி பார்த்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. கார்த்தி அவங்கள பிடிச்சி தட்டி இழுத்துக்கிட்டு வர்றாங்க. தட்டி இழுத்துக்கிட்டு வந்ததும் இங்கே ஊர்க்காரங்க முன்னாடியும் போலீஸ் முன்னாடியும் சிவனாண்டி முன்னாடியும் அந்த ரவுடிங்க ரெண்டு பேரும் உண்மையை சொல்லிடுறாங்க. இதோ இங்கே நிற்கிறாங்களே சிவனாண்டி, முத்துவேல், காளிமா, இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் சாமுண்டீஸ்வரி அம்மா கிட்ட ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. நாங்களும் பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த அம்மா கிட்ட கையெழுத்து வாங்கிட்டோம் சார், எங்கள் தப்பு தான், எங்களை மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்க சொன்னதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி சிவனாண்டியை போட்டு பலார் பலார்னு அறையிறாங்க. உனக்கு எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு, இந்த கேவலமான பொழப்புக்கு நீ எல்லாம் சாகலாமில்லன்னு கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த சந்திரா, ஐயா அக்கா என்ன இப்படியெல்லாம் கேட்குறாளே, ஐயோ நம்ம முன்னாடி சிவனாண்டி இப்படி தலை குனிஞ்சு நிற்கிறாரேன்னு வருத்தப்படுறாங்க. இதை பார்த்த சிவனாண்டி, பாத்தியா சந்திரா, உங்க அக்கா கிட்ட நான் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே, இந்த டிரைவர் பையன் இருக்க வரைக்கும் நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காது அப்படின்னு பார்வையாலேயே பேசிக்கிறாங்க. சந்திராவும் ஆமாங்க, இந்த டிரைவர் பையில ஏதாவது ஒன்றில் சிக்க வச்சா மட்டும்தான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும், இவனால தான் இப்போ பாருங்க இப்போ கூட நம்ம ஏமாந்து நிற்கிறோமேன்னு பார்க்குறாங்க. மேடம், இந்த சிவனாண்டி செஞ்ச தப்பால தான் வீடே சீல் வைக்கும்படி ஆகிப்போச்சு, நீங்கள் வேணா இவர் பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கங்கிறாங்க. ஆமாம் சார், நான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்றேன், இவனை காலத்துக்கும் உள்ளே போட்டுருங்க, மட்டும் விட்டுறாதீங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி.
வெளியே
சரி மேடம், இனி நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு முத்துவேலையும் சிவனாண்டியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததும் கார்த்திகிட்ட, மாப்பிள்ளை நல்ல வேளை அவனுங்களை ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்தீங்க, இல்லைன்னா நம்ம குடும்ப கதை என்ன ஆயிருக்கும், ரொம்பவே கேவலத்தில் போய் நின்று இருப்போம். நடு தெருவில் என் பொண்ணுங்களை கூட்டிகிட்டு போய் நிற்கும் போது எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்தது தெரியுமா, ஆனால் கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து காப்பாற்றுனீங்க மாப்பிள்ளை, ரொம்ப நன்றிங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது, எப்போ பார்த்தாலும் நீ கடைசி நேரத்தில் ஏதாவது ஒன்று சாதிச்சு கொண்டு வந்து நிறுத்திடுற, உன் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஒரு வேளை நீ தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் நீ நல்லவனாகிறதுக்காக இப்படி எங்கள் அக்கா முன்னாடி ஆளை கொண்டு வந்து நிறுத்தினியான்னு கேட்குறாங்க சந்திரா. அடடா, சின்னத்துக்கு இவ்வளவு நேரமாக ஏன் தான் சந்தேகம் வரலையோன்னு நினச்சேன், ஆனால் இப்போ சந்தேகம் வந்துருச்சு. சின்னத்தை, உங்களுக்கு எப்போவுமே சந்தேகப்படுறதான் வேலையா? ஆமாம், இந்த வீட்டை திருப்புறதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்களா? அப்போவெல்லாம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு கேள்வி கேட்கறதுக்கு மட்டும் முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி வந்து நிற்கிறீங்களே. மயில் வாகனம் சந்திராவை கேட்குறாங்க. ராஜராஜனும் ஆமாம் சந்திரா, மாப்பிள்ளை எப்பவுமே நீ தப்பு கண்டுபிடிக்கிறதையே குறியா இருக்க, ஆனால் ஏன் இந்த வீட்டை திருப்பணும்னு உனக்கு தோணலையா? உன் புருஷன் சிவனாண்டி தானே இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கான், அவனை நீ கேள்வி கேட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க ராஜராஜன். அமைதியாக நிற்கிறாங்க சந்திரா. மாப்பிள்ளை, இந்த ரவுடிங்க ரெண்டு பேரும் எங்கே இருந்தாங்க, எப்படி பிடிச்சிங்கன்னு கேட்குறாங்க ராஜராஜன். மாமா மாமா எல்லாத்துக்குமே காரணம் பாட்டி தான். பாட்டி கோயிலுக்கு போகலான்னு போயிருக்காங்க. அங்கே பூட்டி இந்த கோயிலுக்குள்ளே ஏதோ சத்தம் கேட்குதுன்னு அங்கேருந்து ஏணிப்படி எடுத்து வச்சு அதில் ஏறி பார்த்துருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி அத்தையை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த ரெண்டு ரவுடிங்க. அதான் பாட்டிக்கு சந்தேகம் வந்திருக்கு. உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பூட்டி இருக்கிற கோயிலுக்குள்ளே ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, உங்கள் அத்தையை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, நீ வான்னு கூப்பிட்டாங்க. அதான் நான் உடனே போய் பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சது, இவனுங்களை தான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோமே, இவனுக்கு தான் அத்தையை ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு போனாங்கன்னு எனக்கு தெரிஞ்சதும் போய் படுற அடித்து கூட்டிகிட்டு வந்துட்டேங்கிறாங்க. நல்ல வேளை இந்த தடவையும் எங்கள் அம்மா தான் காப்பாற்றிருக்காங்களா. எங்கள் அம்மாவை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த கிழவியை பற்றி இந்த வீட்டில் ரொம்ப பெருமையாக பேசாதீங்க, எங்கள் அம்மா இறந்ததுக்கு காரணமே அந்த கிழவி தான். ஆனால் என்னைக்கு இருந்தாலும் நான் அந்த கிழவியை மட்டும் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்போ ரேவதியும் ரோகிணியும் சொல்கிறாங்க, என்னம்மா நீங்கள் இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்க, பாட்டி எவ்வளவோ நம்மளுக்கு நல்லது செஞ்சுருக்காங்க, கொஞ்ச நாள் பழகுனதுமே பாட்டியை பற்றி நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் நீங்கள் ரொம்ப வருஷமாக அந்த ஒன்றையே மனசில் வச்சுக்கிட்டு இப்படி பாட்டியை வெறுத்து ஒதுக்கிட்டே இருக்கிறது சரியா? நீங்களும் கொஞ்சம் மனசு மாறி பாட்டியை புரிஞ்சுக்கோங்கம்மான்னு கேட்குறாங்க ரேவதியும் ரோகிணி. இதை பார் ரேவதி, இதுக்கப்புறமா அந்த கிழவியை பற்றி இந்த வீட்டில் யாரும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ரூம்குள்ளே போனதும் கதவை சாத்திட்டு உட்காந்து கார்த்தியவே யோசிக்கிறாங்க. ஆமாம், எப்போ பார்த்தாலும் இந்த கிழவி எதுக்காக கார்த்திக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க? கார்த்தியும் உடனே பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஒருவேளை மாயா சொன்ன மாதிரி சந்திரா சொன்ன மாதிரி இவன் தான் ராஜா சேதுபதியோட பேரனா இருப்பாரோ? யாருக்கும் தெரியாம இவர் யாருங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி யாருக்குமே தெரியாம டிடெக்டிவ் ஆஃபீஸர் தீபாவதியை போய் பார்க்குறாங்க. தீபாவதி அங்கே பல சிக்கல் பல பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவங்க சுலபமாக கண்டுபிடிச்சு குற்றவாளிகளுக்கு தண்டனையும் வாங்கி கொடுக்குறாங்க, முடியாத விஷயங்களையும் முடிச்சு வைக்கிறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்ட சாமுண்டீஸ்வரி அவங்கள நேரடியாக பார்த்து பேசணும்னு போயிருக்காங்க. தீபாவதி சாமுண்டீஸ்வரியை பார்த்ததும் நீங்கள் என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. மேடம், உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். என் வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வந்திருக்கிற ராஜாவை பற்றின தகவலை நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுக்கணுங்கிறாங்க. இது கேட்ட தீபா சொல்கிறாங்க, என்னங்க உங்கள் வீட்டு மாப்பிள்ளைங்கிறீங்க, விசாரிக்காமலா நீங்கள் உங்கள் வீட்டு மாப்பிள்ளையா எடுத்திருப்பீங்கிறாங்க. ஆமாம் மேடம், என் வீட்டுக்கு டிரைவர் வேலை பார்க்குறக்காக டிரைவராக ராஜா வந்து சேர்ந்தார். அவரோட ஒழுக்கத்தையும் தன்னடக்கத்தையும் பார்த்துட்டு அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பொண்ணுக்கு சரியான மாப்பிள்ளைன்னு நான் நினச்சி தேர்ந்தெடுத்தேன். இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் ஒரு ரொம்ப நல்லவராக தான் இருக்கார். ஆனால் அவர் யார் என்னங்கிற விஷயந்தான் இன்னும் எனக்கு இது வரைக்கும் தெரியல. நான் சந்தேகப்படுறேன், சில நேரம் சந்தேகப்படாமல் இருக்கவும் முடியல. இப்போ சில விஷயங்களை சந்தேகப்படும்படியும் இருக்குது. அதனால அவர் யார் என்னங்கிற விஷயத்தை நீங்கள் தான் எனக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. சரி மேடம், இதுக்கப்புறம் நான் கண்டுபிடிச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லைங்க, எனக்கு என் மாமியாரை கொஞ்சம் கூட பிடிக்காது. அவங்க சொந்தக்கார வகையிலையும் எனக்கு யாரையும் பிடிக்காது. அதில் அவங்க பொண்ணோட பையன்தான் இந்த ராஜாவான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் வேறு ஒருத்தரை காட்டியிருக்காங்க, அவன் ஒரு லூசு பையன். அவன் அந்த ராஜா சேதுபதியோட பேரனா இருக்க வாய்ப்பே கம்மி தான். இருந்தாலும் என்னால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. அவன் ஒரு லூசு பையன். இது வரைக்கும் அவனை தான் நான் பேரனாவும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ஒவ்வொன்றையும் இவங்க செய்யறத பார்த்தா இவர் தான் அவங்களோட பேரனோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்கு. நான் இந்த ராஜாவை பற்றின விஷயத்தை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொன்னது வீட்லையும் சரி வெளியிலையும் சரி யாருக்கும் தெரியாமல் நீங்கள் பார்த்துக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. எங்கள் அம்மா இறந்ததுக்கு காரணம் என் மாமியார் மாமனார் தான். அதனால தான் நான் அவங்கள அறவே வெறுத்துட்டேன். அது மட்டும் இல்லை, அவங்க ரத்த சொந்தம் பத்தாம யாருமே எனக்கு தேவையில்லைன்னு நான் நினச்சிருக்கேன். என் வீட்டுக்காரரோட இவ்வளோ வருஷமாக இன்னும் அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போனதே இல்லை. இப்போ இந்த கார்த்தி வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போக வர ஆரம்பிச்சு இப்போ ஒவ்வொரு விசேஷங்களுக்காக அவங்களும் வரப்போக இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இவர் ஏன் இவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டு செய்கிறாருன்னு தான் எனக்கு சந்தேகம் வந்திருக்கு. உண்மையான பேரன் இவர் தானோ, ஒருவேளை ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரா அப்படிங்கிற சந்தேகத்தில் தான் நான் இப்போ உங்களை பார்க்க வந்திருக்கேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம், நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு செலவானாலும் சரி அவ்வளவு பணத்தை நான் கொடுக்க தயாராக இருக்கேன். சரி மேடம், உங்களுக்கு யார் பேர்லாம் சந்தேகம் இருக்கோ அவங்களோட ஃபோட்டோ அட்ரஸ் ஏதாவது இருந்தால் கொடுங்கங்கிறாங்க. அப்போ இளையராஜாவோட ஃபோட்டோவையும் அவங்க இருக்கிற ஆஃபீஸ் அட்ரஸையும் கொடுக்குறாங்க. இதுதான் அபிராமியோட பையன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ராஜா சேதுபதியோட பேரனுங்கிறக்க ஒரு வாய்ப்பே இல்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி இளையராஜா ஃபோட்டோவையும் கொடுக்குறாங்க, நம்ம கார்த்தி ராஜா ஃபோட்டோவையும் கொடுக்குறாங்க, அபிராமி குரூப்ஸ் கம்பெனியோட அட்ரஸையும் கொடுக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம், என் வீட்டு மாப்பிள்ளை மேலே நான் மதிப்பும் மரியாதையும் அதிகமாக வச்சுருக்கேன். அதே மாதிரி அவரும் என் குடும்பத்து மேலேயும் என் மேலேயும் மதிப்போட மரியாதையோடு தான் நடந்திருக்கிறாரு.
ஆனால் அவரை பற்றி நான் இந்த மாதிரி தெரியாமல் நான் அவரை கண்டுபிடிக்க சொன்ன விஷயம் மட்டும் வெளியில் தெரிஞ்சால் நிச்சயமாக அது அசிங்கமாக போயிடும். முக்கியமாக என் மாப்பிள்ளைக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. ஒருவேளை அது தப்பாக போயிட்டா அப்புறம் அதுக்கப்புறம் அவர் முகத்தை பார்க்கவே எனக்கு சங்கடமாக இருக்கும். இந்த விஷயம் நம்மளுக்குள்ள மட்டும் இருக்கட்டும், நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, இதை பற்றின விஷயம் வெளியில் போகக்கூடாதுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. கண்டிப்பாக யாருக்கும் எங்கேயும் போகாது, நான் அவரை பற்றின தகவல் சேகரிச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேங்கிறாங்க தீபாவதி. சாமுண்டீஸ்வரி திரும்பவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த அன்னைக்கு பார்த்தா ரேவதி கார்த்தி மேலே ரொம்ப அன்பா பாசமாக பிரியமா ரொம்பவே உரிமை எடுத்துக்கிட்டு அக்கறையாக போய் நெருங்கி போகிறாங்க. அதை பார்த்த கார்த்தி, என்ன ரேவதி இது, கொஞ்சம் கூட அடக்கொடுக்க இல்லாமல் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கிறாங்க. என்னது எனக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரேவதி. என்ன புருஷா நீயும் விலகி விலகி போயிட்டு இருக்க, நீ தான் என் அத்தை பையன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம்னா நீ தாங்கிக்குவியா? தாங்க மாட்டேல்ல. அதே மாதிரி எனக்கு ஒரு கஷ்டம்னாலும் நீ தாங்கிக்க மாட்டியல்ல. என் குடும்பத்துக்கு கஷ்டம் வந்த போதெல்லாம் நீ கை கொடுத்து காப்பாத்துற, ஆனால் எனக்கு உன்னை பார்க்கும் போதெல்லாம் கை பிடிக்கணும்னு தோணுது, ஆனால் நீ மட்டும் விலகி விலகி போறியே எதனால அப்படின்னு ரேவதி அறியாத பிள்ளை மாதிரி கேட்குறாங்க.
இதை
பார் ரேவதி, என்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்காத, கொஞ்சம் தள்ளியே நில்லுங்கிறாங்க கார்த்தி. ஆட என்னடா இது, என்னை பார்த்து உங்களுக்கு வெக்கமாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஆஸ்திரேலியா போகிறதுக்கான முயற்சி எடு, உன்னோட லட்சியத்துலேருந்து நீ மாறக்கூடாது, அதுக்காகத்தான் நான் எச்சரிக்கையாக சொல்கிறேங்கிறாங்க. அந்த எச்சரிக்கையும் வேண்டாம், முன்னெச்சரிக்கையும் வேண்டாம், இப்போ நான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுறேன், இப்போ நீ என்ன சொல்கிற அப்படின்னு ரேவதி எட்டு ஒன்று துண்டு ரெண்டுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. கார்த்தி பேசுனதை கேட்டதும் ரேவதி அப்படியே சோகமாயிடுறாங்க. என்னது இவர்கிட்ட நான் ஆசையாக பேசினா இப்படி என் மேலே கோவப்படுறாரு அப்படின்னு சோர்ந்து கொண்டிருக்காங்க ரேவதி.
இவர்.
இவர்கிட்ட எவ்வளோ பேசினாலும் என் மனசை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. ஆரம்பத்தில் நான் எவ்வளோ வெறுத்தேனோ அதுக்கு மேலே இவர் என்னை இப்போ வெறுக்கிறாரு. இந்த வாழ்க்கை எனக்கு நரகமாக தோணுது அப்படின்னு ரேவதி மனசு விட்டு பேசிடுறாங்க. இவர் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாருன்னு நம்ம பாட்டிக்கிட்ட போய் சொல்லியே ஆகணும்னு நினச்சிட்டு இருந்த ரேவதி அடுத்த நாள் பாட்டி வீட்டுக்கு புறப்பட்டு போகிறாங்க. பாட்டிக்கிட்ட போய் ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பாட்டி அதை பார்த்துட்டு, என்ன ரேவதி எதுக்குமா இப்படி அழுகிறேன்னு கேட்குறாங்க. பாட்டி அவர் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு, அவர் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன் பாட்டி, ஆனால் அவர் என்னை ஓரமாக ஒதுக்கி தான் வைக்கிறாரே தவிர அவர் மனைவியாக என்னை ஏற்றுக்கவே இல்லைன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க ரேவதி. பாட்டி என்ன ஆறுதல் சொல்லி கார்த்தியும் ரேவதியும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்க போகிறாங்கன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.